ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட விஜயா உட்காந்து டீ காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக மனோஜ் யாரை கூட்டிகிட்டு வராருன்னா, அந்த டைட்டீஷியன். அன்றைக்கி அவர் பார்த்து ஜொல்லு விட்டுட்டு இருந்தார் இல்லையா ஷோரூமில், அந்த டைட்டீஷியனை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அம்மா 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 டைட்டீஷியனை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், உனக்கு வந்துட்டு நீ உடம்ப குறைக்கணும்னு சொன்னாலம்மா இவங்களை வந்து சூப்பராக பண்ணுவாங்கம்மா அப்படின்றாரு. ஸோ எல்லா குடும்பமும் கரெக்டாக அசம்பிள் ஆயிடுறாங்க. அசம்பிள் ஆனதுக்கப்புறம் நம்ம டைட்டீஷியன் சொல்கிறாங்க, ஆன்ட்டி உடம்ப குறைக்கிறதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, நீங்கள் அழகாக இருக்கீங்க, கொஞ்சம் சப்பியாக இருக்கீங்க, அவ்வளோதான், அதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிடலாம் அப்படின்றாங்க. ப்ளஸ் அவங்க பார்த்தோம் அப்படின்னா அவங்களே ஒரு சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்காங்க, என்ன டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே அவங்களே ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க. அதாவது உடம்ப குறைக்கணும் அப்படின்னா சாப்பிடாம இருக்க வேண்டாம், சாப்பிட்றது சத்தானதாக கொஞ்சம் கரெக்டாக சாப்பிடணும் அப்படின்போது அப்போ தான் நம்ம விஜயாவுக்கு ஒரு நிம்மதி, எப்பா சாப்பிடாமலாம் என்னால் இருக்க முடியாது, சாப்பிட்டுக்கலாம், ஆனால் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம், அவ்வளோதானே, சூப்பர் அப்படின்றாங்க. அண்ட் இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட இவர் முத்து வந்து கலாய்ச்சிக்கிட்டே இருக்காரு. லிட்ரலாக லைக், என்னம்மா நீங்கள் உங்களை பார்த்தா தான் ரொம்ப பரிதாபமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்கம்மா அப்படின்றதாகட்டும். ஏன்னா நம்ம டைட்டிஷியன் சொன்னாங்க, விஜயா மேடம் வந்து உடம்ப குறைச்சிட்டாங்க அப்படின்னா 20 வயசு சின்ன பொண்ணாயிடுவாங்க அப்படின்னு. அப்போது இவர் கேட்குறாரு நம்ம முத்து, அப்பா அம்மா மட்டும் அப்புறம் 20 வயசு சின்ன பொண்ணாயிட்டாங்கன்னா உன் கூட போகிறவங்களாம் உன் பொண்ணான்னு சொல்லி கலாய்ப்பாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ நம்ம விஜயா திட்டும்போது அந்த டைட்டிஷியன், இல்லை இல்லை இவர் மாதிரி ஜாலியாக ஃபன்னாக தான் இருக்கணும், ஏன்னா அப்படி ஃபன்னாக இருந்தால் தான் உடம்புக்கு எதுவுமே வராது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த டைட்டிஷியன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே நானே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் நானே கொண்டு வந்திருக்கேன், ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் இதை மட்டும் சாப்பிட்டா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு யார் வீட்டில் சமைப்பாங்க, ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து என்னென்ன ஐட்டம் செய்யணும்னு சொல்லணுன்றதுக்காக. அப்போ நம்ம திமிரு பிடிச்ச விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தா இவ தான் எங்கள் வீட்டில் சமைப்பா, ஏதோ ஒரு சமையல்காரியை பற்றி பேசுகிற மாதிரியோ இல்லை வேலைக்காரியை பேசுகிற மாதிரியோ இவ தான் எங்கள் சமைப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை கோவம் வருது, ஏன் உன் மருமகன் சொல்ல மாட்டா, அது என்ன சமைப்பா அப்படின்னு சொல்கிறேன் போது முத்து இருந்துட்டு, மேடம் இவ தான் என் ஒய்ஃபு, இவங்க சொல்கிற மாதிரி சமையலுக்கெல்லாம் பண்ண மாட்டா, அவள் ஆளினால், அவள் ஒரு பெரிய பிஸ்னஸ் விமன், நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட இதுதான் எல்லா இடத்துலையும் நாங்கள் தான் வந்து டெக்கரேஷன்லாம் எல்லா ஹாலுக்கு இனிமேல் நாங்கள் தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்கள எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம முத்து பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அவங்க ஒரு டயட் பிளான்லாம் கொடுக்குறாங்க, இதை மாதிரி சாப்பிடுங்க, இப்படி சாப்பிட்டா தான் நீங்கள் ஹெல்த்தியாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் கொடுக்குறாங்க. ஆமாம், மனோஜா வழி வழின்னு வலிகிறாரு. மேடம் நானும் வந்துட்டு டயட் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன் மேடம், நம்ம ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே அப்பப்போ பேசிக்கலாம் மேடம் அப்படின்போது நம்ம ரோஹிணிக்கு கோவம் வருது. ஏண்டா டேய் என்ன வச்சுக்கிட்டு அவகிட்டே வழியிறியா அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணி பேசுவீங்களா அப்படின்போது, இல்லைம்மா இந்த டயட் பற்றி தான் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க, சரி ஓகே. அவங்க சார்ஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாங்கிட்டு வந்த க்ராசரிஸ் என்னமோ ஒரு 4000க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்களாம், ப்ளஸ் அவங்க சார்ஜ் வேறு, இல்லை க்ராசரிஸ் 3500ஆ, டாக்டர் சார்ஜ் 4500ஆ, டோட்டலாக 8000 கொடுங்க மனோஜ் அப்படின்றாங்க. 8000 அப்படின்னு நம்ம மனோஜ் ஷாக் ஆகுறாரு. அப்போ அவங்க அம்மா ஏன்டா கொடுக்க மாட்டேன்போது, கொடுக்குறம்மா கொடுக்குறேன், நானும் இதே டயட்டை ஃபாலோ பண்ணுறம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு டாக்டர் கிளம்பிட்டாங்க.
டாக்டர் கிளம்புறதுக்கு முன்னாடி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இதே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றாங்க. அதை சமைச்சு கொடுங்கன்னு. அப்போ நம்ம மனோஜும் திமிரா இவர் ரோஹிணிட்ட சாரி நம்ம மீனாகிட்ட என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்களும் இனிமேல் அதை தான் சாப்பிடுவோம், எங்களுக்கும் அதை சமைச்சா போதும், ஏதோ அவங்க வீட்டு வேலைக்காரி கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறார். அப்போ நம்ம வந்தாங்க பாருங்க மீனா, பவர்ஃபுல் மீனாவாக அப்படி களம் இறங்கி, மேடம் மேடம் வெயிட் பண்ணுங்க, இப்போ இந்த ஐட்டம்லாம் நீங்கள் சமைச்சு கொடுக்குறதா இருந்தால் எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு அந்த டைட்டிஷியன் இருந்துட்டு, இல்லை இல்லை நாங்கள் சமைச்செல்லாம் கொடுக்க மாட்டோம், மெனு தான் கொடுப்போம், இல்லை சொல்லுங்களேன் அப்படின்போது, சமைக்கிறதுக்கு ஆள் விட்டால் ஒரு நாளைக்கு 300 ரூபான்னு சொல்லுவோம், ஏன் 500 ரூபா கூட சொல்லுவோம் அப்படின்றாங்க. அப்போ நம்ம மீனா சொல்லிட்டாங்க, நான் அத்தைக்கு மட்டும்தான் சமைச்சு கொடுப்பேன் இந்த ஐட்டம்லாம், உங்கள் யாருக்காவது தனியாக சமைக்கணும் அப்படின்னா 500 காசு வேணும், 300 ரூபா காசு கொடுக்க முடியுமா அப்படின்றாங்க. அப்போ நம்ம மனோஜ் நம்மளோட முத்து இருந்துட்டு, சூப்பர் மீனா, 300 ரூபா இல்லை 500 ரூபா கொடுத்தா தான் சமைக்க முடியும் அப்படின்றாங்க. அப்போ நம்ம இவங்களுக்கு கோவம் வருது விஜயாக்கு, ஏய் என்னடி காசு வாங்கிட்டு சமைப்பியான்னு. அத்தை உங்களுக்கு வேணால் சும்மா செய்வேன், மற்றவங்க எல்லாருக்கும் நான் செய்ய முடியாது, நானும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறேன், அப்படி இல்லைன்னா உங்களோட மருமகளை சமைக்க சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போ முத்தும் சொல்கிறாரு, ஏன் உன் பொண்டாட்டி இருக்கால சமைக்க சொல்லும்போது நாங்கள் வேலைக்கு போகணும் இல்லையா அப்படின்னு ரோஹிணி சொல்லும்போது மீனா வந்துட்டு, நாங்களும் தான் வேலைக்கு போகிறோம், அதை விட்டுட்டு நாங்கள் சமைக்க முடியுமா அப்படின்றாங்க. அப்போ அண்ணாமலை திட்டுறாரு, ஏண்டா அவள் எவ்வளோ வேலை பார்க்குறா மீனா, அவளை போய் ஏண்டா இதெல்லாம் செய்ய சொல்கிற அப்படின்ற மாதிரி மீனா ஒரு சூப்பர் போடு போட்டாங்க. ஏன்னா எப்போ பாரு என்னமோ வேலைக்காரி கிட்ட வாங்குற மாதிரி காஃபியை கொண்டா, டீயை கொண்டா, தோசையை கொண்டா, சாப்பாடை கொண்டான்னு எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு செம்மையான ஒரு நோஸ் கட் கொடுத்துட்டாங்க மீனா. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட விஜயா இருந்துட்டு, ஏய் சீக்கிரம் சமைச்சு என்னோட இதுக்கு கொண்டு வா, டான்ஸ் கிளாஸ்க்கு கொண்டு வா அப்படின்ட்டு போயிட்டாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம அருண் மறுபடியும் யூனிஃபார்மை போட்டு வேலையை கிளம்பிட்டாரு. ஆனால் தன் கண் முன்னாடி எப்போதுமே அந்த கிழிஞ்ச சட்டையை வச்சிருக்காரு. ஏன்னா அன்னைக்கு நம்ம முத்து பிடிக்கும் போது சட்டை பாக்கெட் கிழிஞ்சி அந்த சட்டை கிழிஞ்சிருச்சு இல்லையா, அந்த இதை வச்சு அப்படியே அந்த வெறி ஏற்றிட்டு இருக்காராம். ஒவ்வொரு தடவை அந்த சட்டையை பார்க்கும்போதும் நம்மளோட முத்து மேலே அந்த வெறி ஏறணும் அப்படின்றத அந்த சட்டையை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சீதா வராங்க அவங்க வீட்டுக்கு. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு பூ தேவைப்படும் சொல்லி கொண்டு வந்தேன் அப்படின்றாங்க. அப்போ அவங்க அம்மா, அருணோட அம்மா, இந்தம்மா காசு வாங்கிக்கும் போது, அம்மா எதுக்குமா இந்த காசுலாம் அப்படின்னு, ஐயோ வேண்டாம்மா, என் அருண் வந்துட்டு அருண் ரொம்ப நியாயஸ்தன்னு காட்டுறாங்க, அவனுக்கு இந்த மாதிரி கடன் வாங்குறது கொடுக்கறது எதுவுமே பிடிக்காது, அவன் எனக்கே கிளாஸ் எடுப்பான், அப்புறம் நாளைக்கு நீங்கள் ஏன் வாங்குனீங்கன்னு என்னே கிளாஸ் எடுப்பான், நீ காசு வாங்கிக்கோமா அருண் கிட்ட அப்படின்றாங்க. கரெக்டாக அருணும் வராரு. ஸோ அவரும் பார்த்துட்டு, என்னங்க கிளம்பிட்டீங்களா வேலைக்கு அப்படின்றாங்க. ஆமாம் கிளம்பிட்டோமா அப்படின்னு பேசிட்டு அவங்க அம்மாட்ட சொல்கிறாரு, அம்மா ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறதுக்கு துவைச்சிருங்க, ஆனால் அந்த சட்டை ஒன்று மாட்டி வச்சிருக்கல ஹேங்கரில், அதை மட்டும் எடுக்காதீங்க, அந்த சட்டையை துவைக்கவே கூடாது அப்படின் போது இவங்க என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது, இப்படி அந்த பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான் ஒரு ரவுடி பையன், அவன் சட்டையை கிழிச்சிட்டான், போலீஸ் சட்டையவே அவன் கிழிக்கிறான்னா அவனுக்கு எவ்வளோ திமிரு, அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார் அப்படின்ற மாதிரி நம்ம சீதா சொல்லும்போது, இல்லை அப்போ நான் யூனிஃபார்மில் இல்லாதனால அவனை விட்டுட்டேன்ற மாதிரி இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு.
சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காசு கொடுக்குறாரு. அவங்க வேண்டான்றாங்க. பட் சீதா கிட்ட அவர் காசு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு போமானா இல்லைம்மா எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சீதா கிளம்பிடுறாங்க. ஸோ சீதா அண்ட் அருண் அப்பப்போ மீட் பண்ணிக்கிறாங்க, வீட்டுக்கு வராங்க, அம்மா கிட்ட க்ளோஸ் ஆகிட்டாங்கன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம விஜயாவோட நடன பள்ளியில தான் காட்டுறாங்க. ஸோ விஜயா பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க. அண்ட் இவங்க நம்ம சிந்தாமணி கொஞ்சம் கொஞ்சம் தப்பாக ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு வாங்க நம்மளாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அண்ட் விஜயா ரெண்டு பேரும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சதுமே அவங்க ஃப்ரெண்ட் பார்வதி இருந்துட்டு சொல்கிறாங்க, சரி நான் எல்லாருக்கும் டீ காஃபி கொண்டு வரேன், எல்லாம் டயர்டாக இருக்கீங்க தானே அப்படின் போது நம்ம விஜயா ஆஹாஹா எனக்கெல்லாம் வேண்டாம், நான் டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு என் டயட்டிஷியன் சொல்லிட்டாங்க, அதனால எங்கள் வீட்டில் ஒருத்தி இருக்கா இல்லையா பூக்கறி, அவள் எனக்கு ஏதாவது டயட்டை ஃபாலோ பண்ணணும், அதை எடுத்துகிட்டு வருவா, ஜூஸ் தான் எடுத்துகிட்டு வருவா அப்படின்போது சிந்தாமணி யாருக்கு சொல்கிறீங்க அப்படின்போது அவங்க பார்வதி சொல்கிறாங்க, அவள் மருமகளை தான், அவளுக்கு மருமகன் சொல்ல பிடிக்காதனால தான் அவளை அப்படி சொல்கிறா, ஏன்னா அந்த பொண்ணு கொஞ்சம் ஏழை பொண்ணு இல்லையா, அதனால இவளுக்கு பிடிக்காதுன்னு போது ஏழை பொண்ணுலாம் எனக்கு பிடிக்காது, அவள் ரொம்ப திமிரு பிடிச்சவ, என்கிட்டயே திமிரா பேசுவா அப்படின்ற மாதிரி விஜயாக்கு திமிரு இல்லையா, நம்ம மீனாக்கு வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் செஞ்சு மீனாக்கு திமிரான் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க கரெக்டாக பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட மீனா அங்கே வந்துடுறாங்க. ஸோ மீனா இவங்களை பார்க்குறாங்க. லைக் சிந்தாமணியை பார்த்துட்டு அடியா வெச குண்டு நீயும் இங்கே தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளோட பார்வதி வந்து மீனாவை பார்த்ததுமே சொல்கிறாங்க, இவங்க தான், இவ தான் மீனா, நம்மளோட விஜயாவோட மருமக அப்படின்போது ஆ தெரியும் தெரியும், தொழில் ரீதியாக தெரியும், தொழில் எதிரி இல்லை தெரியாமல் இருக்காதுல்ல அப்படின்ற மாதிரி சிந்தாமணி சொல்லும்போது நம்ம மீனா சொல்கிறாங்க, நான் யாரையும் எதிரியாலாம் நான் பார்க்கல, நான் போட்டியாக தான் பார்க்குறேன் அப்படின்போது ஆமாம் இங்கே என்ன ஓட்ட பந்தயம் நடத்துகிறாங்க போட்டியாக நீ பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி விஜயா அங்கேயும் இன்சல்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது பார்வதி கேட்குறாங்க சிந்தாமணி கிட்ட, என்னதான் இருந்தாலும் அவங்க மருமகளை நீ அவங்க முன்னாடியே சொல்லக்கூடாது. ஏன்னா சிந்தாமணி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கும் இவங்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, நீங்கள் எப்படிப்பட்ட கேரக்டர், இந்த பொண்ணெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி பேசும்போது நம்மளோட பார்வதி சொல்கிறாங்க, என்ன அவங்க மருமக முன்னாடி அவங்கள பேசுறீங்கன்னு போது பார்வதி நம்மளோட விஜயா இருந்துட்டு ஆமாம் உண்மைதானே, அவங்க தொழில் ரீதியாக அவங்களுக்கு போட்டி இருக்குது, அவங்க பேசுகிறாங்க அப்படின்றாங்க. அண்ட் என்னதான் இருந்தாலும் அவளாலலாம் ஷைன் ஆக முடியாது. அதாவது இவங்க நம்மளோட விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்ம மீனாவால் அந்த தொழிலில் ஷைன் ஆக முடியாதான், ஏன்னா இவங்க ஆல்ரெடி வந்து பயங்கரமாக டெவலப்டாக இருக்காங்களாம் சிந்தாமணி, ஆனால் உங்கள் அளவுக்குலாம் வர முடியாது அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட மீனா கோவம் வருது, அத்தை நான் என் தொழிலில் நேர்மையாக இருக்கேன், நான் நல்லா பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், நான் நல்லா பண்ணுவேன்னு நீங்கள் சொல்லுங்க அத்தை அப்படின்போது, ஏய் நீ நான் தான் உன்னை வந்து நீ எதுக்குமே ஆக மாட்டேன்னு சொல்கிறேன், இதில் நானே உன்னை சொல்லுவேனா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காத மருமகளாகவே இருந்துட்டு போட்டுமே நீங்கள் சண்டை போடுறத வீட்டோட நிறுத்திக்கணும். வெளியே போய் இன்னொருத்திக்கிட்ட விட்டு கொடுத்து இவெல்லாம் என்ன பண்ணுவா, இவளெல்லாம் பண்ண முடியாது, இவெல்லாம் வேற வேலையே இல்லாதவ, பூக்காரி, சமையல்காரி அந்த மாதிரி பேசுறதெல்லாம் விஜயாக்கு ஓவர் கொழுப்பு, வாயிலே நங்கு நங்குன்னு குத்தலான்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோட்ல வேற என்ன இன்ட்ரெஸ்டிங் நடக்குதுன்ற மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.